வணக்கம் நேயர்களே, குருஸ்தலம் ஜோதிட நிலையம், உங்கள் ஜோதிடர் விஹிநாராயணன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லா ராசி அன்பர்களுக்கும் இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கனவு இருந்துக்கிட்டே இருக்கும். சென்ற ஆண்டு தான் நாம் நினச்சதை நிறைவேற்ற முடியலை, இந்த ஆண்டாவது நாம் நினச்சதை நிறைவேற்ற முடியுமா, கிரகங்கள் பலன் அளிக்குமா அப்படிங்கிறத பற்றியான கேள்வி இருக்கும். அதற்கு முன்பு இந்த எண்ணினுடைய ஆதிக்கம் எந்த கிரகத்தை குறிக்கிறது என்பதை நம்ம கூர்ந்து கவனிக்கணும். இரண்டு இரண்டு அஞ்சு. இரண்டு என்பது சந்திரனை குறிக்கக்கூடியது, அது இரண்டு முறை வருகிறது. அஞ்சு என்பது புதனை குறிக்கக்கூடியது. சந்திரன் என்றால் நீர், காய்கறி வகைகள், உணவு தானியங்கள், தாய்மார்கள், பெண்கள், இப்படியாக பல விஷயங்கள் இருக்கிறது இந்த எண்ணினுடைய ஆதிக்கத்தில். புதன் என்பது மதிநுட்பம், எலக்ட்ரானிக்கல் துறை, சாஃப்ட்வேர் லைன், மந்திரிகள், அரசியல் அதிகாரிகள், தாய்மாமன், விவசாயம், பசுமை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய தன்மை. அப்ப இந்த கிரகத்தினுடைய தன்மை இந்த ஆண்டு எப்படி வேலை செய்ய போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முக்கியமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய கிரகங்களாக பெரிய கிரகங்களை நம்ம கவனத்தில் கொள்ளணும். சனி பகவான், ராகு பகவான், குரு பகவான். இவர்களுடைய நிலையை ஆராய்ச்சி செஞ்சு தான் ஒரு வருஷத்தை நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா இவங்க தான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போறதுக்கான கால அளவுகளை அதிகமாக எடுத்துக்கிறாங்க. சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ராகு பகவான் ஒன்றரை ஆண்டுகள், குரு பகவான் ஒரு ஆண்டுகள். மற்ற கிரகங்கள்லாம் மாதம் மாச கணக்கு தான், இவங்க தான் வருஷ கணக்கு. அப்போ இவங்களுடைய ஆதிக்கத்தை பொறுத்து இந்த ஆண்டு எப்படி அமைகிறது என்பதை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். இப்போ சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் இருந்து கொண்டு நன்மையை செய்து கொண்டிருந்தார். ஒரு ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது சிறப்பு. எதிர்பாராத லாபம், பழைய நண்பர்களால் லாபம். இப்படியாக கடந்த ஆண்டு ஓரளவுக்கு உங்களுடைய சுமைகள் இனம் தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் சென்ற ஆண்டும் சில துன்பங்களை அனுபவித்திருப்பீர்கள். ஏனென்றால் உங்களுடைய அதனுடைய பார்வை உங்கள் மீது இருக்கிறது. சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையானது மேஷத்தில் இருப்பதால் தொழில் ரீதியான சங்கடங்களையும் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் மீன ராசிக்குள் நுழைகிறார். சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசிக்கு முன்பு இருக்கக்கூடிய ராசியும் பாதிப்பார், பின்பு இருக்கக்கூடிய ராசியும் பாதிப்பார். அப்போ கிட்டத்தட்ட அவர் மீனத்துக்குள்ளே வந்தாலும் மேஷத்தில் இருப்பதாகத்தான் கணக்கை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஒளி வெளிச்சத்தினுடைய ஒரு லைட் அடிக்கிறோம், ஒரு அந்த லைட்டினுடைய ஒளியினுடைய அளவு இருக்கு இல்லையா, அது ஒரு குறிப்பிட்ட ரவுண்டில் மட்டும் நிற்காது. அதை சுற்றி அதனுடைய விஷுவல் கொஞ்சம் இருக்கும், பரவல், அந்த ஒளியினுடைய பரவல் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த பரவல் தான் மேஷராசி. அப்போ மேஷராசிக்கு சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாறுகிறார். மூணு நாலாவது மாதத்துக்கு பிறகு மாறுறாரு. அப்படி மாறும் பொழுது முழுமையாக மேஷராசிக்குள் அவர் அடியெடுத்து வைக்கும் பொழுது மேஷராசி அன்பர்களை சற்று உடல் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பாதிப்புகளை கொடுப்பார். இதுவரைக்கும் சமாளிச்சிருப்பீங்க சில விஷயங்களை, அந்த சமாளிப்பதில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்லுவார்கள், அந்த ராசியும் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். இப்போ கும்பத்தில் இருக்கும்போது ஏழாம் பார்வையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்து சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அடையும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பார். அது தவறில்லை. ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால சத்துருக்கள் ஒளிவார்கள், அதனால அது தவறில்லை. இந்த அஞ்சாம் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்காரு பாருங்க அஞ்சாவது மாதம் வரைக்கும், அது வரைக்கும் மேஷராசி அன்பர்களை கொஞ்சம் கடுமையாகவே பாதிக்கும். ஏன்னா பூர்வ ஜென்ம புண்ணியத்தில் பாதிக்கும். பூர்வ ஜென்ம புண்ணியம் பாதிக்கும் போது தகப்பனாருடைய உடல்நிலை சோகக்கேடுகள் வரும், தகப்பனாருடைய சொத்துக்களில் பிரச்சனைகள் வரும், சொத்துக்களை பங்கு வைப்பது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீக சொந்தங்களை பகைத்து கொள்வது, இப்படியாக சில பாதிப்புகளை மேசராசிகளுக்கு கொடுப்பார். அதாவது ஐந்தாவது மாதத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐந்தாவது மாதத்திற்கு பிறகு இந்த நிலை மாறி பூர்வ ஜென்ம புண்ணியம், அதாவது உங்களுடைய பூர்வீக ஊர்களிலோ பூர்வீக சொத்துக்களிலோ சொந்த பந்தங்களிலோ ஏற்பட்டிருந்தக்கூடிய பிரச்சனைகள் விலகி தொழிலில் ஒரு சின்ன முன்னேற்றம் ஏற்படுவது போன்ற ஒரு பாவனை வரும். ஏனென்றால் அடுத்து குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது. அந்த குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் செலவுக்கு ஏற்ற பணம் வரும். குரு பகவான் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால என்ன நன்மை? மேஷ ராசிக்கு ஆறாம் வீடு கன்னி கன்னி அந்த கன்னியை போய் பார்க்குறாரு. அந்த கன்னியை பார்க்கும்போது சுப விரய செலவுகள், திருமணம், வீடு வாங்குறது, கிரக பிரவேசம், இது மாதிரியான சுப செலவுகளை ஐந்தாம் மாத வருஷம் வரைக்கும் கொடுப்பார். அந்த ஐந்தாவது மாசத்துக்கு பிறகு குரு பகவானும் மாறுறதுனால உங்களுக்கு மேசராசிக்கு குருவினுடைய பார்வை ஏழாம் வீட்டில் வந்து விழுகிறது. அப்போ இது ஒரு வகையில் சிறப்பு. கணவன் மனைவிக்கிடையே